நாக்கு மீன் தவா வறுவல்.
சத்தியமங்கலத்தில் கருவாடு வாங்கணும்.
ம்.
இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அதை க்ளீன் பண்ணி மசாலா தடவி எண்ணெயில் போட்டு பொரித்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
நாக்கு மீன் தவா வறுவல்.
தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம், என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நாக்கருவாடு,
நாக்கு கருவாடு, மஞ்சள் பொடி,
வாயில அடி.
சீரகப்பொடி,
சீரகத்தூள்,
கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், செக்கெண்ணெய், கல்லெண்ணெய், தூள் உப்பு வந்து அதிகமாக தேவைப்படாது, தேவைப்படுற அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு
இந்த நாக்கு கருவாடை பொறுத்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் ஊறணும்ண்ணா. ஏன்னா அதுலேருந்து தோலை நம்ம வந்து எடுக்கணும்.
எடுக்கணும்.
ம்
இந்த தோல் எடுக்கிறதுனால என்னென்னா அதில் உள்ள அந்த செதில் எல்லாமே வந்துடும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா சமைக்கலாம்.
நாக்கருவாடு ஊற வச்சுக்கிறோம். அரை மணி நேரம் ஊறணுமா, அதுவும் பச்சை தண்ணியில். அதனால் அரை மணி நேரம் ஊறணுமா, ஊற வச்சுட்டேன். இந்த ரெக்கெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கத்திரிக்கோளால் கட் பண்ணிடுறோம்.
ம். தோலை உரிக்கிறீங்களா? அதானா?
ஆமாம், இப்படி தான் உரித்து எடுக்கணும் இதை.
ஓகே.
இதுக்கு பேர் தான் நாக்கருவாடு. வந்துச்சா?
அவ்வளோண்ணா.
அவ்வளோதான். இப்போ இப்படி உரித்து இந்த ஒத்த கண் இருக்குது பாரியா, இதோட எடுத்துடணும்.
காலையில்
எடுத்துட்டு இந்த குடல் இருக்குது பாரு, இதையும் எடுத்துடணும். இதை அழைச்சிட்டு அப்படியே போட்டுடணும்.
இப்படியே சாப்பிட வேண்டியதாண்ணா?
அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
சமைக்க வேண்டாமா?
சமைக்கணும். இதில் போயிட்டு மசாலா போட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுக்க வேண்டியது. உரிச்சிட்டேன், அழைச்சிட்டேன், கழுவி வச்சுட்டேன். இப்போ ரைட்டாக கோடு போட சொல்கிறாரு.
லைட்டாக, ரொம்ப அழுத்தக்கூடாது.
போட்டாச்சுண்ணா.
மிளகாய் தூள்ண்ணா,
மிளகாய்த்தூள்
காரம் வேணுன்றதுனால கொஞ்சம் காரம் சாரமா. கரம் மசாலாண்ணா,
அடுத்தது.
ஜீரகத்தூள்ண்ணா. கருவாட்டுக்கெல்லாம் ஜீரகத்தூள் அதிகமாக சேர்க்க மாட்டாங்கண்ணா. நம்ம சேர்த்தோம்னா கொஞ்சம் அந்த கவுச்சி வாசனை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இஞ்சியும் பூண்டுண்ணா.
சேகர் அண்ணா உங்கதி எனக்கு இருக்கு.
இவ்வளோதாண்ணா, சிம்பிளான மசாலா தானே. சரிண்ணா, அந்த ஃபஸ்ட்டு ஏதோ குழி என்னமோ சொன்னீங்களே, என்னதுண்ணா அது? நம்ம உள்ளே வரும்போது ஏதோ அங்கே குழி வெட்டி வச்சுருக்காங்கல்ல, அது எதுக்குன்னு சொன்னீங்க?
யானைக்கா
யானை யானை இந்தாண்ட வராது.
இந்த மாதிரி எல்லா மசாலாவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
நான் கருவாடுண்ணா கட் பண்ணி கோடு போட்டார் அண்ணா.
இதே மசாலாவை நெத்திலி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு சும்மா எண்ணெய் நல்லா நம்ம கடாயில் ஊற்றி பொரிச்சு எடுத்தோன்னு வைங்க, அது டேஸ்ட்
ம்.
மாஸ்டர்
நல்லாயிருக்கும்.
சரி, பதில் சொல்கிறா.
என்னடா பதில் சொல்றதா?
அதான் சொன்னேன் ஒரு வீட்டுக்கு
இல்லை, நீங்கள் நல்லா யோசனை பண்ணி ஒரு தடவை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
இல்லை, எங்களுக்கு தெரியல, நீங்கள் தான் மூளை
நாங்கள் யோசனை பண்ணணும் தெரியலப்பா.
ஆ.
வளர்ச்சிக்காரரு.
நாங்கள் யோசனை பண்ணி பார்த்தோம், எவ்வளோ தூரம் கசக்கி பார்த்தோம்,
ம் ம்
கசக்கி பார்த்தியா?
ஒன்றும் புரியல. இப்போ அவரு கசக்கு வரும் பாருங்க.
நான் இதயம் போல் துடிப்பான், இரவு பகல் முழிப்பான், அவன் யார்?
அவன் தான் யாருன்ற?
அவன் யாருன்னு உன் மொபைல்லே பாரு. அடிக்கடி டைமு பாப்பா, டைமை பாப்பா. கடிகாரனா?
நல்லா தாராளமாக ஊற்றணும்.
செக்கெண்ணெய்.
செக்கெண்ணெய், கடலெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றணும்ண்ணா. அளந்தெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம வந்து அரை கிலோ தான் கருவாடு எடுத்துருக்கோம். அந்த மாதிரி வானலில் பொரிச்சோம்னா குறைஞ்சது 1 லிட்டர் எண்ணெயாச்சும் ஊற்றணும், அல்லது 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் நம்மளது வானல் பெருசு. கண்டிப்பாக 2 லிட்டர் எண்ணெய் ஊற்றி திரும்ப பொரிச்சோம்னா திரும்ப அதை எடுத்து வச்சு இந்த மாதிரி பண்ணணும். இதுவாக இருந்தால் ஒரு அரை லிட்டர் எண்ணெயிலே முடிச்சிடலாம். இது வைக்க வைக்க அந்த எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகுதுங்களா?
ம்
இந்த மாதிரி வைக்கணும். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றுனோம்னா நம்ம மீன் பொரிக்கும் போதெல்லாம் ரொம்ப ஒட்டிக்கும் பாருங்க.
ம்
அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி அழகாக தனித்தனியாக வரும். அது ரொம்ப நேரம்லாம் வேகணுன்ட்டுலாம் இல்லைங்கண்ணா.
ம்
ரெண்டாவது செட்டுங்கண்ணா. அது போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா மசாலா, அதெல்லாம் இதில் இருக்கும் பாருங்க.
ம்
அதெல்லாம் நம்ம எடுத்துடணும். இல்லாமல் இருந்தால் கருவாடு வந்து கருப்பாயிரும். நீங்கள் பாருங்க, சரிங்களா? இது வந்து அந்த மசாலாவோட ஒட்டிக்கும்.
நாக்கு கருவாடு வருவல எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்க்குறியா? நக்கி பார்க்குறியா?
டேஸ்ட் பார்த்தலாமா?
நாக்கு ஊர்லையா யாருக்கும்?
செம்ம ஊருது.
நாக்கு ஊறதுனால தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறா.
தயிர் சாதத்துக்கு தயிர் நான் எடுத்துன்னு கண்டிப்பாக போகிறேன்.
வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன்.
தயிர் சாதத்துக்கு இல்லை சோத்துல சாப்பிட்றதுக்கு வேறு லெவலாக இருக்கும்.
நாக்கு மீனில் நாக்கு கருவாட்டில்
நாக்கு ஏன் டமட்டோ போடுது?
நாக்கில் முள் மாட்டிச்சான்.
ஆ ஓகே.
அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குண்ணா, சும்மா அமிர்தம் மாரி இருக்குது.
இதே மாதிரி புது புது மாடலாக கற்றுக்கணுன்னாக்கா எங்கள் KK food ட்ராவலை பாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்.